ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த ஒரு பதிவுல பார்க்கக்கூடிய ராசியானது கன்னி ராசி. பொதுவாகவே புதிதாக ஒரு மாதமானது பிறக்கும் பொழுது அந்த மாதத்திற்கான கிரக அமைப்புகளானது எப்படி இருக்குது, அதன் மூலம் என்ன ஒரு பலன்களை எல்லாம் நம்ம அடைய போகிறோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியது தான். அந்த வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த ஆகஸ்ட் மாதமானது இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். பொதுவாக மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன விஷயங்களானது நிகழப்போகுது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒன்று தாங்க இந்த ஜோதிடம். இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் ஒவ்வொரு விதமான கிரகநிலைகளுடைய அமைப்புகளை பற்றியும் அதனுடைய பெயர்ச்சிகளை பற்றியும் அவங்க என்ன மாதிரியான பார்வைகளை நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றியும் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இந்த கிரகநிலைகள் தான் நம்மளுடைய பலன்களை வந்து கணிப்பதற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் ஜோதிடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா அந்த இந்த கிரகங்கள் தான். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்திற்கான கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிறகு அந்த கிரக அமைப்புகளின்படி என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசி நேயர்கள் இந்த மாதத்தில் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் எட்டாவதாக இருக்கக்கூடிய மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே கிரக நிலைகளுடைய பெயர்ச்சிகளானது அமைஞ்சிருக்கு. அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி அன்று சிம்ம ராசியில புதன் வக்ர பயிற்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்று சூரியன் சிம்மத்தில் வந்து பயிற்சி ஆகிறாருங்க. அதாவது சிம்ம ராசியில சூரியனுடைய பெயர்ச்சிகள் இருக்கக்கூடிய காலகட்டம் தமிழ் மாதத்தினுடைய தொடக்க மாதம், அதாவது ஆவணி மாதத்தினுடைய பிறப்பானது ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி. ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று கடகத்தில் புதனுடைய பயிற்சியும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னியில மாற்றமும் ஏற்படுத்துறாரு. ஆகஸ்ட் 26ஆம் தேதியன்று மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, ஆகஸ்ட் 29ஆம் தேதியன்று கடகராசியில புதன் பகவான் நேர்மறை நகர்வுகளை எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதத்துல சூரியன் சனியினுடைய சேர்க்கையினால சம சப்தம யோகமானது உருவாகியிருக்கு. கூடவே ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையின் காரணமாக ஷாடஷடக யோகம் அப்படின்ற ஒரு யோகமும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இது போன்ற யோக அமைப்புகளானது ஒரு சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்க போகுதா அல்லது பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுதா அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த பதிவுல தெளிவாக பார்த்துடலாம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் 10வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனோடு சேர்ந்து உங்களுக்கு 12வது வீட்டில் அமரப்போறாரு.
இதனால் வியாபார நடவடிக்கைகளுக்காக பல்வேறு விதமான இடங்களை நீங்கள் சுற்றி ஓட வேண்டிய நிலையானது உங்களுக்கு இருக்கும். ஸோ வியாபாரம் அப்படிங்கும்போது ஒரு இடத்துல இருந்து செய்யக்கூடிய விஷயமும் கிடையாது. ஆனாலுமே கூட இந்த மாதத்தில் இன்னுமே ஒரு சில இடங்கள் சுற்றி தெரியறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. மேலும் இந்த ஜாதகக்காரர்களை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைக்காக ஒரு நகரத்தில் இருந்து இன்னொரு நகரத்திற்கு அல்லதோ வெளிநாடுகளுக்கோ செல்ல வேண்டி இருக்கும். ஸோ உங்களுடைய பிஸ்னஸ்க்காக நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு வந்து போக வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. இதனால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். ஸோ கவலைப்படாமல் நீங்கள் வேலைக்காக நீங்கள் வெளியிடங்களுக்கு போகணுன்னா தாராளமாக போகலாம், பயப்படாதீங்க. மேலும் உங்களுடைய சுய விவரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வலுவடை ஆரம்பிக்கும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே 7வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. ஏற்கனவே சனி பகவான் வக்ர நிலையை வந்து அடைந்துதாங்க இருக்கிறாரு. ஜூலை மாதத்திலேயே சனி வக்ரம் பெற்றுட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான்னாலே ஆல்ரெடி தொழில்காரகன் தான். இவர் உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர். ஸோ இந்த டைமில் உங்களுடைய தொழிலை சார்ந்த விஷயங்களுக்காக முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னா இந்த டைமில் நீங்கள் தாராளமாக எடுக்க ஆரம்பிக்கலாம். அதே போல் இந்த ஒரு நேரத்தில் அவசரப்பட்டுட்டீங்க அப்படின்னா அதற்கான எதிர்மறையான சூழ்நிலைகள் எல்லாம் காணப்படுங்க. ஸோ முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக முடிவெடுங்க, யோசித்து முடிவெடுங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. 5வது வீட்டுக்கு அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதுமே 6வது இடத்துல தான் இருக்க போகிறாரு. அதுவும் வக்கர நிலையில வந்து இருக்கிறாருங்க. உங்களால் முடிந்த வரைக்கும் கடினமாக வந்து உழைக்கணும். அப்போ தான் உங்களால் அதிலிருந்து நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற முடியும். மேலும் உங்களுக்கு சரியான தேர்வுகளில் சாதகமான சூழ்நிலைகளை எல்லாம் எதிர்பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இருக்குது. மேலும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுக்கிர பகவான் 12வது வீட்டில் புதனோடு சேர்ந்து அமர்றாரு. அதாவது சனியும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வக்ர சனியாக இருக்கிறாங்க. இதன் மூலமாக இந்த சுக்கிரன் புதனுடைய சேர்க்கையின் காரணமாகவும் முழு செல்வாக்கையும் வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. ஸோ செவ்வாய் 4வது வீட்டில் அமர்ந்து 12வது வீட்டை வந்து பார்க்குறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப செலவுகளானது உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் குடும்பத்தில் ஒரு சில வகையான செயல்பாடுகள் உங்களுடைய வீட்டில் நிதி செலவினங்களை எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். ஆனால் இது வீட்டில் சரியான ஒரு வகையான மகிழ்ச்சியான நிகழ்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாம். உங்களுடைய வீட்டில் மக்களுடைய நடமாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. இதனால் தொடர்ந்து உங்களுடைய வீட்டில் சலசலப்புகளானது இருந்துட்டு இருக்கும். 5வது வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் 6வது வீட்டில் வக்கர நிலையில் இருந்தாலுமே கூட சூரியன் உங்களுக்கு 5வது வீட்டில் செல்வாக்கு செலுத்துறாரு. ஸோ இதன் மூலமாக மாதத்தினுடைய ஆரம்பம் சற்று பலவீனமாக தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய அன்புக்குரியவங்க கிட்ட ஈகோ மோதல்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கவனமாக இருங்க. அதாவது தேவையில்லாத விஷயங்களுக்காக உங்கள் குடும்பத்தில் வந்து பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதனால் முடிந்த அளவுக்கு அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்லது. மேலும் இந்த மாதம் முழுவதுமே 7வது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால உறவுகளில் ஏற்ற இறக்கங்களானது ஏற்பட போகுது. இது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய நிலையில ஒரு சில கவனக்குறைவுகள் எல்லாம் ஏற்படும்.
ஸோ இவர்களுடைய கவனக்குறைவுகளால் சின்ன சின்னதாக ஏதாவது பிரச்சனைகள் கூட ஏற்படலாம், கவனமாக இருங்க. மேலும் அவர்கள் தங்களை உயர்ந்தவர்களாக கருதி தங்களுடைய சொந்த விருப்பத்தை வந்து பின்பற்றத்துக்கு முயற்சிகள் எல்லாம் செய்வாங்க. ஸோ இதனால் காதல் உறவில் ஒரு சில பிரச்சனைகள் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். சூரியன் 11வது வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. சரியான வகையான நிதி ஆதாயங்களை எல்லாம் உறுதி செய்து கொடுப்பாரு. இதனால் நிதி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமானது உங்களுக்கு ஏற்படுங்க. இதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலைமையானது வலுவடைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மாதத்தினுடைய தொடக்கத்தில் 12வது வீட்டில் வந்து அமரப்போறாரு. அது மட்டும் இல்லாமல் வக்ரசனியும் 6வது வீட்டில் அமர்ந்து புதன் மீது தன்னுடைய பார்வையை வந்து வைக்கிறாங்க. இது போன்ற விஷயங்களானது மாதத்தினுடைய தொடக்கத்திலே இருப்பது உங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மாதத்தினுடைய தொடக்கத்தில் செவ்வாயும் 9வது வீட்டில் அமர்ந்து புதனை வந்து பார்க்க போகிறாங்க. அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு பலவீனமாக தாங்க இருக்க போகுது. செவ்வாயினுடைய இந்த ஒரு அமைப்பு ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ ஆரோக்கியத்தில் சரியான கவனத்தை வந்து செலுத்துங்க. மேலும் நீங்கள் சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்கிறீங்க அப்படின்னா அது பெரியதாக மாறாமல் இருக்கிறதுக்கு உடனடியாக அதை உடனே வந்து சிகிச்சை எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதுபோல் கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமான ஒரு மாற்றங்களை எல்லாம் எதிர்நோக்க இருக்கீங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 50% உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கிது அப்படின்னா ஒரு 50% வந்து நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் தான் இருக்குது. இதனால் உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்களானது இந்த மாதத்தில் நடக்க இருக்கோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனால் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே கன்னிராசி நேயர்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு எளிமையான செய்யக்கூடிய பரிகார முறைகள் இருக்குது. அந்த பரிகாரத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக அமைந்துவிடும். அதாவது ஆன்மீக ரீதியாக நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் முதல்ல நம்ம நம்பிக்கையோடு தாங்க செய்யணும். நம்பிக்கையின் மூலமாக இருக்கக்கூடிய வழிபாடுகளுக்கு தான் நல்ல ஒரு பலன்களும் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்தாலுமே கூட முழுமையாக நம்பி செய்யுங்க. அப்போ தான் அதற்கான பலன்களை வந்து நீங்கள் உடனடியாக வந்து பெற முடியும். ஆன்மீக ரீதியாக மட்டும்தான், அதுவும் இந்த ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்பாக இருப்பதற்கு கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமைகளில் திருநங்கைகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த பரிகாரம் ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரம் தாங்க, எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான். ஸோ இதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்துக்கோங்க. இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்க வேண்டும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பற்றி எல்லாமே தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்திங்கன்னா தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கன்னிராசி நேயர்களுடைய ஆகஸ்ட் மாத பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.